ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ஜனாசாவை நாங்கள் அடக்கிவிட்டு இவருக்காக நாங்கள் முக்கியமான ஒரு கடமையான தொழுகையை நிறைவேற்றிவிட்டு நாங்கள் இந்த இடத்திலே குழுமி இருக்கின்றோம். முதலாவதாக இந்த மனிதன் படைக்கப்பட்டு சில பேர் அந்த குழந்தையினுடைய காதிலே அதானை கூறுவார்கள், ஆனால் அந்த குழந்தைக்கு தொழுகை இல்லை. அதில் சில உலமாக்கள் கூறுகின்றார்கள், சில பேர் வலது காதிலே அதானும் இடது காதிலே இக்காமத்தும் கூறுவார்கள் என்று, சில பேர் கூறுவதில்லை. எனவே இறுதி காலகட்டத்தில் அவருடைய ஜனாசாவுடைய சந்தர்ப்பத்திலே இக்காமத்து இல்லாமல் அதான் இல்லாமல் நாங்கள் தொழுவித்து அவரை நாங்கள் இன்றைக்கு நாங்கள் அடக்கம் செய்திருக்கின்றோம். எனவே உலமாக்கள் கூறுகின்றார்கள், உங்களுடைய அதானுக்கும் உங்களுடைய தொழுகைக்கும் இடைப்பட்ட உள்ள காலப்பகுதி போன்றுதான் உங்களுடைய வாழ்க்கை. அதற்கு இடையில் எந்த அளவு தூரம் இடைவெளி இல்லையோ, எந்த அளவு தூரம் குறுகிய உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஆயுள் காலம் என்பதை நீங்கள் இதன் மூலமாக அழகாக விளங்கிக் கொள்ளலாம். அதே போன்றுதான் உங்களுடைய பயணம். உங்களுடைய பயணம் என்று செய்கின்றீர்கள், உலமாக்கள் கூறுகின்றார்கள், ஒரு தங்குமிடம் தான் இந்த உலகம். எனவே இந்த உலகத்தை ஒப்பிடக்குள்ள இளையானுடைய இறக்கைக்கு ஒப்பிடுகின்றார்கள். எனவே இவ்வாறான இந்த வாழ்க்கையிலே குறுகிய காலம் எங்களுடைய வாழ்க்கையை அழகானதாக மாற்றுவதற்கு மிகவும் முக்கியமான ஒன்றாக தொழுகை இருக்கின்றது. இந்த ஜனாசாவும் தொழுவித்து விட்டு தான் நாங்கள் கொண்டு அடக்கி இருக்கின்றோம். எனவே இந்த தொழுகை எந்த அளவு தூரம் உங்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒன்று என்பதை நீங்கள் விளங்குவதற்கு இந்த தொழுகை எங்களுக்கு கடமையாக்கப்பட்டது இஸ்ரா வல் மிஅராஜுடைய பயணத்தின் போது. அந்த தொழுகையும் நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40 வயதுக்கு பிற்பட்ட கால பகுதியில் உள்ள பகுதியில் தான் அவர்களுக்கு இந்த தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. அல்லாஹு தாலாவுடைய ஏற்பாடு, அல்லாஹு ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தாகிய நாங்கள் எங்களுடைய தொழுகின்ற காலம் எவ்வாறு என்று சொன்னால், நாங்கள் 7 வயதிலிருந்தே தொழுகிறோம். எந்த முக்கியமான பிரதான சஹாபாக்கள் கலீஃபாக்களுக்கு கூட கிடைக்காத ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு பிறந்ததிலிருந்து கிடைக்குது. அப்ப அந்த சந்தர்ப்பத்தை நாங்க நழுவ விட்டுட்டு துர்ப்பாக்கியசாலியாக நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.
எல்லாரும் அந்த சஹாபாக்கள் அவங்களோட காலத்தை முற்படுத்தி யோசிச்சாங்கன்னு சொன்னா எப்படி இருக்கும்? அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அஸ்ஸாபுல், அதாவது சொர்க்கம் நன்மாராயமாக கூறப்பட்டிருந்த போதிலும் அவர்களுடைய கடந்த கால ஜாகிலியா கால பகுதியில் எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். எனவே எங்களுடைய ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் நாங்கள் பிரதானமான சந்தர்ப்பமாக தொழுகையை நாங்கள் அழகான முறையில் எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கொண்டு செல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அடுத்ததாக இந்த மக்பராவுக்கு வருகின்ற பொழுது ஓதக்கூடிய துஆக்களையும் அனைத்து சகோதரர்களும் அன்றாடம் நீங்கள் வருகின்ற பொழுது ஜியாரத் செய்கின்ற பொழுது ஓதிக்கொள்ளுங்கள். அதில் முக்கியமானதுதான் அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தியாரி, அதாவது இந்த அடக்கப்பட்டிருக்கின்ற இந்த சகோதரர்களுக்காக நாங்கள் சலாம் கூறுகின்றோம். மினல் மோமினீன் வல் முஸ்லிமீன், நாங்கள் மூமின்களிலும் உள்ளவர்கள் முஸ்லிம்களிலும் உள்ளவர்கள். வைன்னா இன்ஷா அல்லாஹ், நாங்கள் நிச்சயமாக லாஹிகூன நஸ்அலுல்லாஹ லனா வலக்குமுல் ஆஃபியா, நாங்க உங்களுக்கு என்ன செய்யறோம்? ஆஃபியத்தை கேட்கிறோம். ஆஃபியத்து ரெண்டு வகையான ஆஃபியத்து இருக்கு. இந்த உலகத்துல நாங்க கேட்கிற ஆஃபியத்தும் இருக்குது. நான் எங்களோட பர்சக் ஆலமுல் பர்சகுல எங்களோட ரூஹ் இருக்கு போதும் அந்த ஆஃபியத்து இருக்குது. மறுமையுடைய வாழ்க்கைக்காகவும் நாங்கள் ஆஃபியத்து தேட கடமைப்பட்டிருக்கின்றோம். அதற்கு பிற்பாடு அல்லதீன யதவஃபாஹுமுல் மலாயிகத்து ஸாலிமி அன்ஃபுஸிஹிம் ஃபஅல்கு ஸலம மா குன்னா நஅமலு மின் சூஇ பலா இன்னல்லாஹ அலீமும் பிமா குன்தும் தஅமலூன். யார் இந்த உலகத்தில கெட்ட விடயங்கள் செஞ்சு கொண்டிருந்தாங்களோ அவங்களுக்கு பார்த்து மலக்குமார்கள் கூறுவாங்க. எப்படின்னு சொன்னா, இந்த ஆத்மா சொல்லுமாம், நான் நல்லதைத்தான் செஞ்சேன். அப்ப அந்த மலக்குமார்கள் சொல்லுவாங்களா, அல்லாஹு தாலாவுக்கு நீங்க காயிபான மறைவான விஷயங்கள் என்ன பாவங்கள் செஞ்சங்கிறத அல்லாஹு தாலாவுக்கு தெளிவா இருக்கும். அதாவது நாங்க எங்களோட பாசையில சொல்லப்போனா கிறிஸ்டல் கிளியரா தெளிவாக இருக்கும் எங்களுக்கு ப்ரொஜெக்ஷன். நாங்க என்ன பாவம் தனிமையில என்ன செஞ்சோம், சமூகத்துக்கு மத்தியில என்ன செஞ்சோம், மறைவாக என்ன செஞ்சோம், அனைத்து பாவங்களும் அவர்களுக்கு எடுத்து காட்டப்படும். எனவே ஒவ்வொருத்தருடைய பாவங்களை நாங்கள் அடுத்த சகோதரருடைய பாவத்தை மறைப்பது மாத்திரமல்லாமல் நாங்கள் அந்த பாவத்திலிருந்து விடுபட்டு எங்களுக்காக அந்த நல்ல நேரங்களிலே எங்களுடைய தொழுகை கொண்டும் எங்களுடைய அந்த அழகான அந்த முஸ்ஹாஃப் குர்ஆனை கொண்டும் எங்களுடைய வாழ்க்கையை நாங்க என்ன செஞ்சுக்கணும், அழகாக்கிக்கணும். ஓய்வான நேரங்களில் ஹதீஸ்களை படிச்சுக்கோங்க. இன்றைக்கு நீங்க தனிப்பட்ட முறையில பெச்சுலரா அதிகமான ஆட்கள் வாழ்றீங்க. உங்களோட வேலை நேரங்கள் போக மற்ற நேரங்கள் அதிகமான நேரங்கள் இருக்குது. உங்களுக்கு நாட்டுல இருக்கும்போது பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கூட்டி போகணும், பிள்ளைகளோட மெனக்கெடணும், டைம் நிக்காது. ஆனா அந்த நேரம் உங்களுக்கு அழகான நேரத்தை நீங்க என்ன செஞ்ச, மனித நாட்கள் மனித நேரங்கள் மிக வெரி இம்பார்ட்டன்ட். அப்ப அதுகளை நீங்க தவற விட்டு விடாம அழகான முறையில் உங்களோட வாழ்க்கைகளை நீங்க அழகாக்கி கொள்ளுங்க. அதே இன்னொரு குர்ஆன் வசனத்துல சொல்றாங்க அல்லாஹ் தாலா, அல்லதீன யதவஃபூஹும் மலாயிகத்து தய்யிபீன யகூலூன ஸலாமுன் அலைக்கும் உத்ஹுலுல் ஜன்னத பிமா குன்தும் தஅமலூன். யாரு நல்லறங்கள் செஞ்சாங்களோ அவங்களுக்கு மலக்குமார்கள் என்ன சொல்லுவாங்க? சலாம் சொல்லி அழகான முறையில் அவங்கள வழி அனுப்பி வைப்பாங்க சுவனத்துக்கு. எனவே நாங்கள் சொர்க்க நரகத்தை பத்தி நாங்க ஈமான் கொண்டோம். அல்லாஹு தாலாவுடைய மறைவான காரியங்கள் அறையக்கூடிய வல்லமை படைத்த அல்லாஹுவுக்கு முன்னால் நாங்கள் இருக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கை எப்படி அமைந்திருக்கின்றது சொன்னால், ஜின்களுக்கு மத்தியிலும் ஷைத்தான்களுக்கு மத்தியிலும் மலக்குமார்களுக்கு மத்தியிலும் மனிதர்களில் நல்ல மனிதர் கெட்ட மனிதர்களுக்கு மத்தியிலும், அது இல்லாமல் நாங்கள் முக்கியமான எல்லா சந்தர்ப்பங்களிலும் கூடமாட இருக்கக்கூடிய எல்லா சகோதரர்களுக்கு மத்தியில நல்லவரோ கெட்டவரோ அவரோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இவ்வளோ கண்கள் எங்களை ஒரு மனுஷனை பார்த்து கொண்டிருக்குது. இவைகளுக்கு மத்தியில நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கணும். எனவே எங்களோட வாழ்க்கையை சரியான முறையில அமைச்சுக் கொள்வோம். குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன ஃபைன்னஹு முலாக்கிக்கும். உங்களுக்கு எந்த மாளிகையில இருந்தாலும், எந்த இரும்பு கோட்டைகளான மாளிகையில நீங்கள் இருந்தாலும் என்ன செய்யும், உங்களுக்கு அந்த மௌத்து வந்து சேரும் என்பதை நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். தனிமையில இருக்கும்போது உங்களுடைய இறுதி இரவு பகுதியில இன்னும் ஆரம்பம் தூங்குறதுக்கு முன்னாடி சுய விசாரணை செய்து கொள்ளுங்க. இன்றைக்கு நாங்க என்ன முஹாசபா, எங்களோட சுய விசாரணையில நாங்க என்ன செஞ்சோம், நல்லது செஞ்சோமா பாவம் செஞ்சோமா, டெய்லி எங்களுடைய அமல்களை பத்தி வருந்தக்கூடியவர்களாக நாங்க இருக்கணும் சகோதரர்களே. அடுத்ததுதான் உங்களோட ஜனாசாவுல தொழுகையில முக்கியமான முதலாவது தக்பீர்ல நீங்க சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவீங்க, ரெண்டாவது ரசூல்லா மீது ஸலவாத்து சொல்லுவீங்க, மூன்றாவது இந்த ஜனாசாவுக்காக துஆ கேட்பீங்க. அந்த ஜனாசாவுடைய அந்த துஆவையும் நீங்க மறந்து விடக்கூடாது. அதோட சேர்த்து அல்லாஹ் மஃபிலஹு வாஃபு வாஃபு அன்ஹு வாக்ரிம் நுஸ்லஹு அது போன்ற துஆக்களையும் கேட்பாங்க. இந்த துஆ பிரதானமான துஆ. அல்லாஹும்ம அக்ஃபிர்லி ஹய்யினா வமையித்தினா வஷாஹிதினா வகாயிபினா வசகீரினா வகபீரினா வதகரினா வஉன்சானா அல்லாஹும்ம மன் அஹ்யைதஹு மின்னா ஃபஅஹ்யி அலல் இஸ்லாமி வமன் தவஃபைதஹு மின்னா ஃபதவஃபஹு அலல் ஈமானி அல்லாஹும்ம லா தஹ்ரிம்னா அஜ்ரஹு வலா துலில்னா பஅதஹு. அல்லாஹும்ம அக்ஃபிர்லி ஹய்யினா, யார் உயிரோட இருக்கிறீங்களோ அவங்களுக்கு அல்லாஹு தஆலா மகஃபிரத்தை, அவங்களுக்கு தேவையான அந்த பாவ மன்னிப்பை கொடுக்கட்டும். யாரு மௌத்தாயினாங்களோ அவங்களுக்கான அந்த பாவ மன்னிப்பு அல்லாஹு தாலா கொடுக்கட்டும். வஷாஹிதினா, நாங்க பார்க்கக்கூடிய முறையில யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கும் பாவ மன்னிப்பு கொடுக்கட்டும். வகாயிபினா, எங்களை விட்டு வேற யாரு மறைவா இருக்கிறாங்களோ, நாங்க ஃபேமிலியை விட்டு எல்லாரையும் விட்டு தூரமா இருக்கிறோம், அப்ப அவங்களுக்கும் நாங்க என்ன செய்யணும், துஆ கேட்கணும். வஷஹீரினா.
சின்ன ஆக்களுக்காகவும் துஆ செய்யணும். வ கபீரினா, பெரிய ஆக்களுக்கும் துஆ செய்யணும். வதக்கரினா, ஆண் பிள்ளைகளுக்கு நாங்க துஆ செய்யணும். வ உன்சானா, பெண் பிள்ளைகளுக்கும் செய்யணும். அல்லாஹும்ம மன் அஹ்யைதஹு மின்னா ஃபஅஹ்யிஹி அலல் இஸ்லாமி வமன் தவஃபைதஹு மின்னா ஃபதவஃபஹு அலல் ஈமான். எங்களை அல்லாஹு தஆலா நல்ல முறையில, ஈமானா இருக்கக்கூடிய முறையில, இஸ்லாமா இருக்கக்கூடிய முறையில, நல்ல நிலைமையில எங்களோட உயிர்களை பறிக்கணும்னு சொல்லி நாங்க அல்லாஹு தாலாவிடம் கையேந்தக்கூடியவர்களாக, அல்லாஹு தாலா நல்ல முறையில எங்களுடைய நல்ல நிலைமையில ரூஹ கைப்பற்ற கொடுத்து கூடிய நிலைமையில இருக்கக்கூடியவர்களாக நாங்க இருக்கிறோம். இன்றைக்கு சொல்லப்போனா முக்கியமாக இளம் வயது என்னோட இருந்த எங்க ஒரு நண்பர் ஒரு சின்ன ஒரு சர்ஜரி பண்ணிட்டு நாட்டுக்கு போறாரு. நாட்டுக்கு போய் பார்த்தா அவரோட ஹார்ட்ல 4 பிளாக் இருக்குது. சுப்ஹானல்லாஹ், இன்றைக்கு நான் நேத்தெல்லாம் சரியான கவலை. அந்த மாதிரி முக்கியமான சகோதரர்கள் என்ன இளம் வயது மரணங்களை நாங்க அடிக்கடி கேள்விப்படுறோம். இவைகளை கேட்டு எங்களுடைய வாழ்க்கையை நாங்க மாற்றிக்கொள்ளாட்டி நாங்க மனிதர்களே அல்ல. எனவே அல்லாஹு தாலா இந்த ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை காட்டி தந்திருக்கிறான். சஹாபாக்களை கொண்டு எல்லாரும் மூலமாகவும் எங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்குது, வழிகாட்டப்பட்டிருக்கிறது. எல்லா முறையில he's a prophet and teacher, எப்படி வாழணும்னு வாழ்ந்து காட்டிட்டு போய்க்கிறாங்க. மலக்குமார்களா இருந்தா சொல்லுவாங்க, எப்படி இவர் ஒரு மலக்கு, அவர் வாழ்ந்துட்டு போயிட்டாரு. நபியா இருந்து அது மனிதர்களாக இருந்தாங்க, மனித புனிதர்களாக இருந்தாங்க. எனவே எங்களுடைய வாழ்க்கையில நல்ல காரியங்களை நாங்க எடுத்து எங்களோட முழு வாழ்க்கையும் இபாதத்தாக்கணும். தொழுகை, நோன்பு, ஜக்காத். தொழுகை எவ்வாறான முறையில ஒழுவெடுக்கிறதுல நன்மை இருக்குது, பள்ளிக்காக நடக்கிறதுல நன்மை இருக்குது. அடுத்து வந்து ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் தொழுகைக்கு பிறகு கேட்கிற துஆக்கள்ல இருக்கிற பிரபல்யமான ஒவ்வொரு வார்த்தை பிரயோகங்கள், அல்லாஹும்ம இஸ்திக்ஃபார்ல இருந்து அல்லாஹும்ம நஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்லி வல் புக்லி வத் தைனி, நாங்க எங்கட கடனுக்காக எங்கட பிரச்சனைக்காக எல்லாத்தையும் அல்லாஹு தாலா கிட்ட நம்ம சப்மிட் பண்ணணும். எங்கட அனைத்து காரியங்களும் அல்லாஹு தாலா விட நாங்க என்ன செஞ்சிரோம், முழுக்க முழுக்க ஒப்படைச்சிருங்க. தொழுகைங்கிறது வந்து வெரி இம்பார்ட்டன்ட். அப்ப எங்கட வாழ்க்கையில தொழுகை இல்லாம இல்ல. கான சலாத், வாழ்க்கைய ஹயாத்துக்கான சலாத், வாழ்க்கையே முழு தொழுகை இருந்ததை நாங்க பாக்குறோம். தொழுகை ஆக்கி கொள்ளுங்க, தொழாதவங்க தொழுது கொள்ளுங்க. பிறகு அடக்கும் போது உங்களுக்கு அடுத்தவங்க தொழுவிக்கும் போது வாசகங்கள் போடுறாங்களே, அடுத்தவங்க உங்களை தொழுவிக்கிறதுக்கு போது தொழுது கொள்ளுங்க. வெரி இம்பார்ட்டன்ட், வாழ்க்கையில மிக முக்கியமான ஒண்ணு. அடுத்தது ஆரோக்கியம். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரெண்டு விடயத்துல என்னோட உம்மத் பராக்காக்க இருக்கிறாங்க. அதுல ஒன்று தான் உடல் ஆரோக்கியம், அடுத்த ஒன்று தான் வந்து எங்கட நல்ல அந்த ஓய்வான நேரங்கள். இவை ரெண்டுலையும் நாங்க இன்றைக்கு சோசியல் மீடியாவுக்கு அடிமைப்பட்டு இருக்கிறோம். அது எங்களை யூஸ் பண்ணுது, நாங்க யூஸ் பண்றோமா? Something we have to use. அதாவது எங்கட மொபைல சாதனங்களா இருந்தாலும் சரி, அதை நாங்க யூஸ் பண்ணணும்.
அது வந்து நம்மளை யூஸ் பண்ணக்கூடாது. எனவே எங்களுடைய நேரங்கள், முகாமைத்துவங்கள் அடுத்து வந்து மிகவும் பொடுபோக்காக இருக்காதீங்க. உங்களுடைய சோர்வு தன்மை, எல்லாரும் டயர்டா தான் வருவீங்க. 5 மணிக்கு வருவீங்க, அதுக்கு பிறகு 8 மணிக்கு போறீங்க. ஸோ இங்க நாங்க உழைக்கிறதுக்காக மட்டும் நாங்க வாழல, எங்களோட வாழ்க்கைக்கு தான் உழைப்பும் பணமும் தேவை. அதனால அந்த இடைப்பட்ட இதுல பொழுதுபோக்குக்காக தொழுகாம உங்களோட தொழுகை எல்லாம் உங்களோட ஸ்ட்ரக்சர், உடம்பு, உங்களோட உடம்புல உள்ள ஹைட்ரஜன், எல்லா உடம்புல உள்ள பிளட் சர்க்குலேஷன், உங்களோட உள்ள உள்ள ஜாயிண்ட் போனு எல்லாமே பார்த்து பார்த்து படைச்ச ரப்ப நீங்க மறந்துடாதீங்க. அல்லாஹு தாலா உங்களுடைய வாழ்க்கையை மெருகூட்டி நல்லமான முறையில நல்ல ஈருலக வெகுமதியும் பெற்ற நல்ல உலமா, நல்ல சகோதரர்களாக முக்கியமான மார்க்கத்தை தேடி படிங்க. உலமாக்கள்ல மட்டும் உங்களோட பொறுப்புகளை சாட்டிடாதீங்க. உங்களோட நீங்க நஃப்ஸ் பின் நஃப்ஸ் யா நஃப்ஸ், உங்களோட ஆத்மா தான் உங்களோட சுமைகளை சுமக்கும். அடுத்த யாருமே சுமக்க மாட்டாங்க. உங்களோட பிள்ளைகளோ உங்களோட மனைவிகளோ உங்களோட தகப்பனோ யாருமே சுமக்க மாட்டாங்க. அதனால உங்களுடைய நல்லறங்களை நான் செஞ்சது சரியா பிழையா அடுத்தவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடிய நாங்க எங்களோட வாழ்க்கையை நாங்க ஜட்ஜ்மெண்ட் பண்ணணும். அதிலும் குறிப்பா வந்து நாங்க எங்களை வந்து என்ன செஞ்சுக்கின்றோம், சரி காண்றோம் இல்ல, நாங்க சரி காண்றோம். நாங்க செய்யறது என்ன நாங்க செய்யறோமோ, நாங்க எடுக்கிற முடிவை அது ரைட்டுன்னு நான் நினைக்கிறோம், இல்ல அது வேற ஒரு வேளை பிழையா இருக்கும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல முக்கியமான ஒன்று தான் ரசூல்லா என்ன விரும்பி சாப்பிட்டாங்களோ அதை தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. ஃபாஸ்ட் ஃபுட்டை பார்க்குறோம், பிஸால மேலே மட்டும் ஒலிவு கொஞ்சம் மீக்குது, அடுத்த பர்கர்ல பார்க்குறோம் மேலே மட்டும் எள்ளு கொஞ்சம் தூவிக்கிறான், அது மற்றது போக மற்ற சீஸ்ல இருந்து எல்லாமே உங்களோட உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் செலுத்துங்க. ரசூல்லா என்ன சாப்பிட்டாங்கன்னு பாருங்க, என்ன உடுத்துனாங்கன்னு பாருங்க. உங்களோட சாப்பிட்டதுல என்ன அல்லாஹ் தாலே சொல்றான், அத்திப்பழம், ஜெய்தூன், கருஞ்சீரகம், அல்லாஹ் ரசூல்லா என்ன விரும்பி தின்றாங்க அந்த விஷயங்களை நீங்க தேடி அதை சாப்பிடுங்க. அது இல்லாம உங்களோட வாழ்க்கை அழகானதாக மாற்றுங்க, உறவுகளை பேணுங்க. இரத்த உறவை துண்டிச்சிட்டு நீங்க சொர்க்கம் நுழைய இயலாத சகோதரர்களே. எனவே நல்ல காரியங்களை நல்ல விஷயங்களை நாங்க எதிர்காலத்துல நல்ல தேடல்கள் உள்ளவர்களாக, நல்ல அருமையான கேரக்டரை கொண்ட நல்ல உள்ளம் கொண்டவர்களாக, நாங்கள் ஹுஸ் நல்ல ஹுல்க் நல்ல கேரக்டர் எங்கள்ட்ட வெரி இம்பார்ட்டன்ட். அதனால தான் இன்றைக்கு மார்க்கம் பரவிச்சு இவ்வளவு தூரம் எங்களுக்கு கடல் கடந்து எங்களோட மார்க்கம் வந்துச்சு என்பதை நாங்கள் அனைவருக்கும் அறிவோம். நீதியாயிருங்க, நேர்மையாயிருங்க, அளவு நெறியில மோசடி செய்யாதீங்க. அழகான முறையில் எங்களோட வாழ்க்கையை அமைச்சு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நல்ல முக்கியமான நல்ல நல்ல இடங்கள்ல நாங்கள் இந்த உலகத்துல இருந்தாலும் சரி மறுமையில இருந்தாலும் சரி நல்ல இடங்கள்ல நாங்கள் அல்லாஹு தாலாவுக்கு பொருத்தத்தை தேடியவர்களாக உங்களுடைய இந்த இறுதி பயணங்களை அழகான முறையில் ஆக்கிக் கொள்ளுங்க. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். வாஹிர் தவானா வல் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த ஆத்மாவுக்காக துஆ கேளுங்க. அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபுஹு வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுஸுலஹு வவஸி மத்கலஹு வஅக்ஸில்ஹு பில் மாஇ வஸல்ஜி வல் பர்தி வனக்கினி மின் ஹதாயா கமா யுனக்கினி ஸௌபில் அபியல மின் அத்-தனசி வஅப்திலஹு தாரன் கைரன் மின் தாரிஹி வஅஹ்லன் கைரன் மின் அஹ்லிஹி வஅஹ்ரஜன் வஅஊது மின் அதாபில் கப்ர் வஅஊது மின் அதாபி ஜஹன்னம் வ மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால். ஜஸாக்.